அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து திருவான்மியூரில் வந்து என்ன ஊர், என்ன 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 திருவான்மியூர் பெரியார் நகரா?
பெரியார்.
பெரியார் நகர் narikuravar colony வந்து இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து லெவன்த்து படிக்கிறாங்க. என்ன பேருமா?
திலோத்தமா.
திலோத்தமா. திலோத்தமான்ற ஒரு சிஸ்டர் இங்கே வந்து நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ லெவன்த் படிச்சிருக்காங்க. நான் அது வரைக்கும் எத்தனையோ narikuravar ஏரியாவுக்கு போயிருக்கேன். இப்போ டென்த்து செவன்த்து டென்த்துக்கு படித்தவங்களுக்கு மேலே நான் பார்த்தே, டென்த்துக்கு மேலே படிச்சிருக்காங்கன்னா அது ஒரே ஆள் இவங்க தான். சரி, இவங்களை வந்து நான் நிறைய பேர் நிறைய ட்ரை பண்ணி நிறைய ஏரியாவுக்கு போய் ட்ரை பண்ணியிருக்கேன். படித்தவங்களை பார்த்து நம்ம இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்ட்டு. நான் அது வரைக்கும் இன்டர்வியூ பண்ணது எல்லாமே படிக்காதவங்க தான். படித்தவங்களை பார்த்து இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். சில பேர் படித்தவங்க வந்து அவங்க வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு வந்து ஒரு பயப்படுறாங்க. ஆனால் இந்த இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன படிக்கிறாங்க, எங்கே படிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, இங்கே வீடெல்லாம் எப்படி இருக்குது, வீட்டு வசதி எப்படி இருக்குன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிஸ்டர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ,
சரி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் திலோத்தமா.
திலோத்தமா. எத்தனாவது படிக்கிறீங்க?
லெவல்த்து.
லெவன்த்தா? நீங்கள் என்ன ஊரில் இருக்கீங்க?
நாங்கள் பெரியார் நகர், திருவான்மியூர், பெரியார் நகர்.
திருவான்மியூரா? சென்னை திருவான்மியூரில் பெரியார் நகர் இருக்கீங்க. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் சரஸ்வதி வெங்கட்ரமன் படிக்கிறேன்.
சரஸ்வதி சரஸ்வதி வெங்கட்ராமன் பள்ளி இல்லையா? லெவன்த்து படிக்கிறீங்களா?
ம்
உங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
எத்தனை பேர் கூட பிறந்தவங்க?
மூணு அண்ணா, நான் ஒன்று லாஸ்ட்டு.
அவங்களாம் அண்ணாலாம் படிச்சிருக்காங்களா?
ஆ படிச்சிருக்காங்க.
என்னென்ன படிச்சிருக்காங்க?
ஃபஸ்ட் அண்ணா வந்து இன்ஜினியர் வரைக்கும் படிச்சிருக்கான். அது ஆ அது படிச்சுட்டு அந்த அந்த மெக்கானிக் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இருந்தான்.
இன்ஜினியரிங்கா? ஆ ஓகே. ம்
அந்த எலக்ட்ரிக் அந்த வந்து அவனுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுனால அந்த ஒரு ஃபிக்ஸ் வருது ரீசெண்டாக அவனுக்கு.
ம் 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 ஓ, உடம்பு சரியில்லாம ஆயிட்டாரா?
ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாலு வாட்டி வந்துடுது அவனுக்கு. அதே மாதிரி ரெண்டு கம்பெனிக்கும் போனால் ரெண்டு கம்பெனியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இல்லைப்பா இந்த மாதிரி நிலமையில நீ இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நீ எலக்ட்ரிக்கில் வேலை பார்க்குறது அதெல்லாம் சரியாக வராது, அதனால நீ இந்த வேலை எங்களால் தர முடியாது, நீ வேற எந்தனா ட்ரை பண்ணி பாருப்பா, நல்லா உடம்ப பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அதோட விட்டாங்க.
ஓஹோ ஓஹோ சரி சரி. ஓஹோ, விட்டாங்க. ஆ ஆ ம் ம் டிப் டிப்ளமோ ஆட்டோமொபைலா?
செகண்ட் அண்ணன் வந்து ஆட்டோமொபைல் படித்தான். அவனும் ஒரு கம்பெனி வேலைக்கு போனான். ஆ அதுக்கு போனான்.
ஓகே. ம் ம்
அவன் திடீர்னு அவங்க வந்து அந்த கம்பெனிக்கார சார் வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சார். ஒரு சின்ன வேலை ஒரு நாள் லீவ் போட்டேன்னு சொல்லிட்டு, அதனால எனக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவனே ரிஜெக்ட் பண்ணிட்டு வந்து இப்போ ஸ்விக்கி வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
ம் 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 சரி, ஓகே.
தேர்ட் அண்ணா வந்து டென்த் வரைக்கும் தான் படித்தான். அதுக்கு மேலே அவன் போகல, பசங்க கூட சேர்ந்து சுற்றுறது, அதனாலேயே அவன் அவன் வாழ்க்கையே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ம் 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 மூணாவது அண்ணன்.
ஆ மூணாவது அண்ணா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்
ஒருத்தனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ம் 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 சரி, இப்போ நீங்கள் வந்து லெவன்த்து படிக்கிறீங்க.
ம் ம்
மேற்கொண்டு இதை வந்து எது எது வரைக்கும் படிப்பீங்க நீங்கள்?
சார் நான் காலேஜ் வரைக்கும் படித்து முடிச்சேன். மூணு வருஷம் எப்படியாச்சும் படிச்சிடணும் சார்.
ம் ம்
அடுத்த இந்த வருஷம் வந்துச்சுன்னா டுவெல்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு நான் எப்படின்னா காலேஜ் எப்படியாச்சும் நான் படிச்சிருவேன். அது அந்த மூணு வருஷம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே நான் எதனா ஒரு வேலைக்கு ஜாப் தேடி போயிடுவேன்.
ம் ம் சரி, இப்போ அடுத்து காலேஜ் வரைக்கும் படிக்கிறவங்க அவங்க வீட்டில் அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
சப்போர்ட் பண்ணுறாங்க. இல் அதுக்கு மேலேயும் படிக்க சொல்கிறாங்க.
சில வீட்டுகளில் வந்து படிக்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு மொத்த பேருமே எல்லாம் நாலு பேருமே படிக்க வச்சிருக்காங்க, பரவாயில்லையே.
இன்னும் ஆறு வருஷம். ம் நாலு பேருக்கும் படிக்க வச்சும் ஒரு யூஸும் இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ
சரி நம்ம பொண்ணு, பசங்க எப்படி வேணாலும் இருந்தாலும் இந்த காலம் எதுவும் பேசாம பேசாது.
ம் ம் கரெக்ட். ஆமாம்.
ஆனா நம்ம பொண்ணுங்க நம்மள எதனா சாதிச்சாதான் நம்மளை பார்த்து நாலு பேர் எதனா ஒரு மாதிரி இதுவா பேசுவாங்க, அது பெருமையா பேசுவாங்க.
ம் ம் பெருமையாக பேசிக்குவாங்க. ம் ம்
அதனாலதான் நான் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி இந்த இடத்துல இருந்து கொஞ்சமாச்சும் சேஞ்ச் ஆயிடணும்னு யோசிச்சு படிக்க ஆரம்பிக்கிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப பாராட்டுக்கிறேன். நான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய இடங்கள்ல போயிருக்கேன். ஒரு செவன்த்து எயித்து மேக்ஸிமம் டென்த்துக்கு மேலே நான் படிக்கிறது யாருமே பார்க்கல. இப்போ நீ தான் இப்போ தான் தெரியுது உங்கள் அண்ணங்கள்லாம் இன்ஜினியரிங் வரைக்கும் படிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. உண்மையிலே உங்கள் அப்பா அம்மா தான் ரொம்ப பாராட்டணும் இந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா. இப்போ உங்களுக்கு ஸ்கூலில் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க இல்லையா, அப்போ வந்து மற்ற பசங்களாம் ரொம்ப சகஜமாக பழகுறாங்களா?
எல்லாருமே காமனா தான் பழகுறாங்க.
நார்மலாக பழகுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து நரிக்குறவர் பெண் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
தெரிஞ்சிருந்தா ரொம்ப சாதா நார்மலாக பழகுறாங்க, யாரும்
நார்மல் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நீ இங்கேருந்து வந்த இந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தேன்னு ஒரு நாளும் எனக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ண விடலை.
ஃபீல் பண்ண விடல.
இன்னமும் எப்படி சொல்றது, எல்லாம் காமனாக தான் பழகிட்டு இருக்காங்க. மிஸ்லேருந்து மேடம்லேருந்து எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க.
ம் ம்
எனக்கு இந்த வரைக்கும் நான் அந்த மாதிரி சொல்லி எனக்கு காமிச்சது இல்லை.
ம் ம் ஏன்னா சில இடத்துல நான் போய் கேட்கும்போது வந்து நான் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றத நான் ஸ்கூலில் நிப்பாட்டேன் அப்படின்ற. அதனால தான் நான் உங்களுக்கு கேட்டேன். உங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவு எதுவும் கிடையாது.
எனக்கு அந்த மாதிரி எதுவுமே சொல்லிக்கல.
ஃபீஸ் எல்லாம் எப்படி கட்டுறீங்க?
பாதி நாங்கள் கட்டுறோம், பாதி அந்த மேம் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேரும் சரஸ்வதி மேம் தான்.
ம் ஓஹோ.
அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்ததுனால தான் நான் இவ்வளோ லெவல்த் வரைக்கும் வந்து நிற்கிறேன்.
ம் ம்
அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
அப்படிங்களா?
ஆ அவங்க ஹெல்ப் பண்ணதுனால அவங்க பாதி எங்கள் அம்மா பாதி கட்டி தான் நான் இப்போ லெவல்.
ஓஹோ, சரி சரி சரி. அந்த மேடம் உங்கள் ஸ்கூலில் ஒரு ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்களா? டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை, இங்கே இருக்கிற எங்கள் அண்ணனுங்களுக்கு எல்லாருக்குமே அவங்க தான் ஃபீஸ் கட்டி படிக்க வச்சது.
ஆ ஓஹோ ஓஹோ, சரி சரி சரி.
ஆனால் அவங்க சரியா இதுக்கு போகல. அதனால எனக்கு வந்து எப்பவுமே சொல்லினே இருப்பாங்க, நீ நல்லா படி, யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத, என்ன வந் என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீ படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ம் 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 சொன்னாங்க.
ஆ
சரி, சூப்பர் சூப்பர். இப்போ லெவன்த்து படிச்சுட்டு அடுத்து டுவெல்த்து காலேஜ் வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு தான் உங்களுக்கு ஆசை. எந்த மாதிரி வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லினா இப்போ என்ன குரூப் எடுத்திருக்கீங்க?
ஆமாம், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எடுத்திருக்கேன்.
Computer application. Computer அப்ளிகேஷன்னா என்ன குரூப்? அது வந்து மேக்ஸ்லாம் மேக்ஸ் பயாலஜி எல்லாம் இருக்காது. என்னென்ன commerce accounts.
மேக்ஸ் இல்லை, commerce, accounts, Economics.
Okay okay okay.
ஆ
அப்போ வந்து பேங்கிங் தான் படிக்க முடியும். பிகாம் அந்த மாதிரி தான் நீங்கள் படிக்க முடியும்.
பிகாம் தான் போக முடியும்.
சிஏ பிகாம் சிஏ அந்த மாதிரி படிங்க.
ம் ம்
ஓகேங்களா? சரி, வீடு இங்கே வீடு உங்கள் நம்ம வீடை பார்க்கலாமா?
ஆ
வீடு அந்த வீடுலாம் எப்படி இருக்குது? நல்லா வசதியாக இருக்கா இல்லை எப்படி இருக்குது பார்த்துடலாம் வீட்டை.
வசதியெல்லாம் அவ்வளோ சொல்ல முடியாது. ஆனால் அதுக்குன்ட்டு எவ்வளோ வருஷம் இதே வீடு.
ம் ம்
அதனால எல் என் வீடுன்னு மட்டும் இல்லை, மற்ற வீடுங்களும் அதே மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி பாருங்க.
ம் ம்
எங்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணாதான் நாங்களும் எதுனா ஒரு இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போக முடியும்.
ம் ம்
எங்களுக்கு வந்து இப்படியே கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லி இப்படியே பின்னாடி தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கு எதனா ஒரு கட்டுற மாதிரி இருந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை.
ம் ம் ஓ வீடு இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சது வந்து அந்த ஒரே வீடு தான், ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க.
நாங்கள் ஒரே வீட்டில் தான் இருக்கோம்.
ஆ, அந்த வீடை பார்த்துடலாமா?
ம்
சரி.
இதுதான் எங்க வீடு.
இதுதான் உங்க வீடுங்களா?
ஆமா.
எத்தனை வருஷமா இந்த மாதிரி வீடு? இப்போ நீங்க தெரிஞ்சு இப்படிதான் இருக்கா வீடு, இல்ல எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் வீடு? எப்படி இருந்தது உங்க வீடு?
ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஓடு இருந்தது.
ஆ.
ஓடு இருக்கும்போது இப்போ வந்து அந்த ஓடெல்லாம் கொட்டிக்கிச்சு.
ம் ம் ம்
அந்த ஓட்டையிலேருந்து மழை வந்து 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 அந்த ஓட்டை அந்த ஓடெல்லாம் ஊறி போச்சு. அது தானாவே விழுது.
ம் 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 இப்போ இந்த வீட்டில் நீங்க படிக்கிறீங்களா? கரண்ட் இருக்கா உள்ள?
ஆ
ஆ இருக்கு.
அப்படி போங்க, உள்ள போங்க, போங்க, உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க.
ஜோடி.
ஆ, என்னம்மா அது உள்ள அ- இவ்வளவு சின்னது, அவ்வளவுதான் வீடு?
ஆ
ஆ ஆ. பார்க்கறதே பயமா இருக்கும், பயமா இருக்கேம்மா அதுல.
ஆமாம் சார், அதில் கூட நாங்கள் தூங்குறோமே.
ஆ, ஓடெல்லாம் வெளியே வந்து தெரியுது.
ஆ இதுக்கு மேலே மோசமாக இருக்குது சார்.
ஆ
இது எடுத்தாலே இது பாருங்க,
ஆ ஆ ஆ.
இந்த கொம்பு வச்சு நட்டு இருக்கிறோம்.
ம் நீ படிப்பீங்க தானா?
அது
இல்லை சார், நான் வெளில உட்காந்து படிக்கலாம், இல்லைன்னா டியூஷன் போவேன்.
ம் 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 மைக் வச்சு மைக்கில் பேசுங்க.
ம். நான் டியூஷனுக்கு போய் படிப்பேன்.
ஆ. ம் டியூஷன் போறீங்களா?
ஆ.
சரி, இப்போ இந்த வீட்டில் வந்து இப்போ மழை வரும்போது தான் பிரச்சனையா அதுல?
ஆமாம் சார்.
ஆ, எப்போ நீ என்ன இப்போ இது அது அது ரூமா? அது ரூமா?
ஆ.
அது ஒரு ரூமா?
ஆமாம்
ஆ.
ஆ. இதெல்லாம் ஓடு கீழே விழுந்துரும் பொழுது அம்மா.
ஆமாம் சார்.
ஆ.
கொடுங்க
ம்
கொடுங்க.
ம் இதெல்லாம் தங்குறீங்க. ச ச- சமையல் சேர்த்துலாம் எங்க ரூம் இருக்கா? உள்ள ரூம் இருக்கா?
இதுதான் சார்.
இதானா?
ஆ
ஆ. சரிம்மா, இப்போ உங்களுக்கு இந்த வீடு எப்படி அ, பாதுகாப்பா இருக்கா? எப்படி நீங்க ஃபீல் பண்ண?
பாதுகாப்புன்னு சொல்ல முடியாது சார். அவ்வளோவா ரொம்ப ரொம்ப வருஷம் வீடு இது.
ம் ம்
என்னைக்கு விழும், எப்படி இது ஆகும்னு தெரியல. அந்த மாதிரி இதில் க இதில் தான் இருக்கும்.
ம் ம்
இப்போ எப்படி சொல்றது, இப்போ வீடு கட்டினா தான் எங்களால் எதுவுமே பண்ண முடியும்.
ம் ம்
ரொம்ப இதுவாக ஃபீஸ் கட்ட முடியாம, ஃபீஸ் கட்டுறதுக்கே கரெக்டாக இருக்கு.
ம் ம் ம்
சாப்பாடு செலவு அந்த இந்த செலவுக்கே கரெக்டாக இருக்கு. இந்த மாதிரி வீடு எப்போ கட்டுறது அது இன்னும் புரியல.
ம் ம் இப்போ கவர்மெண்ட்ல கட்டி தருவாங்களே, அது கட்டி தரலையா?
இன்னும் சொல்லியிருக்காங்க, இன்னும் வரலை.
ம் ம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க பிறந்ததுல இங்க தான் பிறந்தீங்க.
ம்.
பிறந்ததுல இருந்தே இந்த வீட்டுல தான் இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கும்.
இந்த வீடு இதே மாதிரி தான் இருக்கு.
ஆ, இதே மாதிரி தான் இருக்கு.
இப்போ எப்ப வீடு தரேன்னு எப்ப சொன்னாங்க?
ம்.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
நான் சொல்ல இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது சார்.
ஆ, வீடு எப்ப என்ன இப்போ எப்ப? ஆ.
அது ஒரு பேட்டிக்கு ஒன்று கொடுத்து விட்டு போனாங்க.
ம்
அங்கே ஒரு வீடு அட்ரஸ் ஒன்று கொடுத்தாங்க.
ம்
வீடு மாரி போட்டி ஒரு போர்டு.
சரி.
ஐயா கிட்ட போனோம்.
ம்
அங்கே அந்த போர்டு கொடுத்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வீடு கட்டி கொடுக்குறேன், என் எல்லா நரிக்குறவருக்கும் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ஓஹோ.
இன்னும் தகவல் தெரியல. ஒரு வாட்டி வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னா, வீடெல்லாம் காலி பண்ணுங்க, நீங்கள் வீடு காலி பண்ணால் தான் இந்த வீடு வந்து கட்ட முடியும் எங்களால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அது சொல்லி போனது தான் தகவல் இன்னும் சொல்லலை. நீங்க எங்க தங்கணும், உங்களுக்கு எல்லாம் காலி பண்ணிட்டு எங்க தங்க வைக்கணும்னு சொல்லலை.
ம் ம் ம்
அதெல்லாம்
சரி, இப்போ இது பாப்பா படிக்கிறதுக்கு அங்க சின்னதா ஒரு ரூமு, சரி சரி ரூமு சின்னதா அது ஓகே. மேலாம் இப்படி இந்த மாதிரி இருக்கு, இதெல்லாம் அப்படிலாம் இதை கீழே விழுந்துரும் போல இது, இதெல்லாம் இடிச்சு.
என்ன பண்றது ஐயா, நாங்க இருக்கிற தொழிலுக்கு நாங்க எங்கனால வியாபாரம் பண்றது கூட முடியல.
ஆ ஆ ஆ
எங்கன போய் வியாபாரம் போனா கூட இரநூறு முந்நூறு தான் கிடைக்குது.
ம் ம்
அதுல வந்து அவளுக்கு துணி வாங்குறதா, இல்ல புக்ஸ் வாங்குறதா, இல்ல அவளுக்கு சாப்பாடு செலவுக்கு கொடுக்கறதா, இல்ல காலையில போகும்போது டிஃபன் செலவுக்கு கொடுக்கறதா, இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா பரவாயில்ல.
ம் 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 ம்
நாங்க வந்து ஆறு பேர் இருக்கோம் வீட்டுல, ஆறு பேர் இருக்கிறோம்.
ம் இந்த வீட்டில் ஆறு பேர் இருக்கீங்களா? ஆ ஆ
அதுல ஒரு பாப்பா ஒண்ணு இருக்குது. அதுல என்ன மருமா ரெண்டு மருமா வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அதனால கொஞ்சம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு போயிட்டாங்க. இதே வீட்டுல நம்ம எப்படி இருக்கிறது, எங்கன்னா மெயின் ரோட்ல இருந்தா கூட நிம்மதியா இருக்கலாம்னு சொல்றாங்க.
சரி. ம்
மழை விழுந்துச்சுன்னா இது விழுந்துச்சுன்னா நம்ம மண்டங்க பொழுந்து போடுமே.
ம் ம்
இந்த ஆடுது பாருங்க, இந்த உக்காந்து இது இது
இதுதான் ஆமாம், இதெல்லாம் ஆடுது, இது ஆடுது. ஆ, ரொம்ப பாதுகாப்பே இல்லையாப்பா.
இந்த மேல இந்த ஓடு
அங்கெல்லாம் அங்கே வந்து ஒரு கேப் தெரியுது. ஆ
இந்த இந்த கொம்பு ரெண்டா பொழுந்துக்குச்சு சார்.
ம் ம் ம்
அதனால அந்த கொம்பு வச்சு நட்டி வச்சிருக்கிறோம்.
முட்டை விட்டு முட்டை விட்டுருக்கீங்களா?
ஆ முட்டை வெட்டிருக்கிறோம். அது கொஞ்சம் தள்ளி போடுச்சுன்னா அது அப்படியே சாஞ்சு போடும்.
பரவாயில்ல. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாங்களாம் வீடு வசதி இருந்தே நான் சில பேர் படிக்க மாட்டேனால இவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷனு இந்த மாதிரி பாதுகாப்பான இல்லாத வீட்லேயும் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. எனக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அஹ், வீடு வர மாதிரி ஏற்பாடு பண்ணலாம், சரிங்களா?
அதே தொழில எப்படி இருக்க முடியும் சார்?
ம் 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 ம்
எனக்கு பிறந்தது ஒரே பொண்ணு. ஆனா அது மேல மேல படிச்சா கூட எங்களால முடிஞ்சது செய்வோம் சார்.
ம் ம் ம்
எங்களால இந்த வீடு விற்கிற நிலைமை வந்தா கூட வித்துடுவோம்.
ம் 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 படிப்பு தான் பொண்ணு, படிப்பு தான் முக்கியங்கிறீங்க.
ஆ ஒரே ஒரு பொண்ணு சார்.
ம் ம் ம்
பசங்க தான் பேசி கேட்கல. இந்த பொண்ணாவது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மேலே தூக்கி நிற்க வைக்கிற மாரி. நாங்கள் மெயின் ரோட்டில் போனால் கூட பரவாயில்ல.
ம் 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 கண்டிப்பா அதான் உங்களை பாராட்டணும். ஏன்னா லெவன்த் வரைக்கும் படிக்க வைக்கிறீங்க இவ்வளவு தைரியமா. நிறைய பேர் இங்க பார்த்து ஆறாவது ஏழாவது வந்து நிப்பாட்டாங்கன்றாங்க.
அது கூட நாங்கள் சார், நான் தான் முன்னையே அந்த குழந்தைக்கு கார்பரேஷனில் சேர்த்தது என் பெரிய பையனை.
ம் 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 அவரு அவ- உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஆ இருக்காரு, அவருக்கு வெளியே போயிருக்கிறாரு.
ஓ சரி சரி, வெளியே போயிருக்காரு. ஆ ம் ம் ம்
அவர் ஒரு சம்பாரிப்பும் தான். நாங்கள் ஞாயிறு சனி மட்டும்தான் ரெண்டு நாள் அந்த பீச்சுக்கு போவோம்.
ம் ம் ம்
அந்த மறுநா பீச், இது பெசநகர் பீச் அண்ட அந்த ஐயா வந்து ஒரு மூணு ஊனமுட்ட ஆளுங்களுக்கு வழி திறந்து விட்டுருக்கிறாரு.
ம் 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 ம்
அங்கே வந்து நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமா அங்கே கடை போடுறோம்.
ம் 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 ம்
வெறும் மணலில் போட்ட இடம். அந்த மாதிரி இடத்துல போய் போட்டிருக்கிறோம் கடை. சரி, அந்த வழி போட்டிருக்காங்க, அதில் எதுனா பிரச்சனை வருமா என்னன்னு தெரியல. அது ஒரு பாதிப்பாக இருக்குது.
ம் ம் அது அதாவது இப்போ வியாபாரம் பண்றது இவ்வளவு பிரச்சனை இருக்குன்றீங்க.
ஆமாம், அந்த இடத்துல வந்து நம்ம எப்படி பேசுறது, எப்படி இப்போ என்ன சொல்றாங்கனாக்கா புது புது ஆளுங்க மாறுறாங்க, இப்போ நீங்க சொல்றதெல்லாம் செல்லுபடி ஆகாது, நீங்க என்ன பட்டாவை போட்டு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்பாங்க அப்படி இப்படின்னு கேட்குறாங்க.
ம் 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 கேட்குறாங்க. ம்
இப்போ அந்த இடத்துனால என்னோட நாலு பசங்களும் படித்தாங்க சார், அந்த வியாபாரம் பண்ணது.
ம் ம் நாலு பேரை படிக்க வச்சிருக்கீங்க, பெரிய விஷயம் அது.
இப்போ அந்த வீசாந்தி ஹோட்டலாண்ட கூட கடை போட்டிருக்கிறேன் சார்.
ம் ம் ம்
அந்த கடையில் கொஞ்சம் வியாபாரம் இல்லை.
ம்
போனால் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும், போனால் ஒரு நாளைக்கு நூறுரூபா கிடைக்கும்.
ம் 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 ம்
இங்கேருந்து போகிறதுக்கே இரநூறுபா செலவாகுது சார், ஆட்டோவில் போகிறதுக்கு.
சரி சரி. ம் ம் ம்
அங்கே கூட சரியாக வியாபாரம் இல்லை.
சரி சரி.
எவ்வளோ மணி தொழில் போட்டால் கூட அதில் வந்து எங்களோட மணி வேற ஆளுங்க போடுறாங்க.
ம் ம்
தமிழாளுங்க எங்களாண்ட கற்றுக்கினாங்க, இது எப்படி போடணும், இது எப்படி செய்யணும்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அது தெரியாத காலத்தில் நாங்களும் சொல்லி காட்டணும். இப்போ அவங்களே யூடியூப்ல பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ எங்கள் வியாபாரம் கூட கொஞ்சம் டல் ஆயிடுச்சு.
சரிம்மா, சரி. இப்போ உங்க பார்த்த வரைக்கும் வீடு தான் உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமா இருக்கு. உங்களுக்கு வீடு தான் உடனடியாக வந்து ஏற்பாடு பண்ணணும், சரிங்களா?
சரி,
அங்கெல்லாம் வந்து இது உள்ள கேப் இருக்கு, எதுவும் உள்ள பாம்புக்கும் போயிடாதா?
பாம்பு வந்தாலும் பிடிச்சி போடணும், எலி வந்தாலும் பிடிச்சி போடணும், நாய் வந்தாலும் பிடிச்சி போடணும், நண்டு சொரக்கா வந்தாலும் பிடிச்சி போடணும்.
ஆ ஆ எல்லாத்தையும் பார்த்தா எல்லாம் பார்த்து தான் வந்து புடிச்சு போடணும். ஆ
எங்க வீடுன்னு மட்டும் இல்ல, பல பேரோட வீடு இந்த மாதிரி தான் இருக்கு. நாங்க எவ்வளவோ கோரிக்கை வச்சு பார்த்துட்டோம், ஆனா எந்த ஒரு இதுவும் இல்ல.
இப்படிதான் இருக்கு. ஆ ம்
இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, எப்போ வருவாங்கன்னு இன்னும் ஒரு இதுவும்.
ம் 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 நம்பிக்கை இருக்கா? வருவாங்க நம்பிக்கை இருக்கா? ஏன்னா இத்தனை நீங்க பிறந்ததுலேருந்து வராதவங்க இனிமே வருவாங்க நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
அதுதான் நாங்கள் நாங்கள் நம்பிக்கை தான் விட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நம்பிக்கை தான் விட்டு விட்டு பார்க்குறோம்.
ம்
எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு நல்ல காலம் பொறுக்காதா?
ம் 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 ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமா நீங்க நம்பிக்கையோடு இருக்கீங்க.
அத்தைப்பட்டி கிர ஆமாம், அத்திப்பட்டி கிராமத்தில் நான் செவுரு கட்டிட்டேன், நான் செவுரு கட்டிட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ம் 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 கட்டல.
அந்த செவுரே கட்டல.
ஆ
அது என்ன பண்ணாங்க, நாலு பேர் இந்த இது சேருகீர் என்னமோ க கழுவி ஊத்துறாங்களே, அந்த குடும்பமே காலி பண்ணாங்கல்ல.
ம் ம் ஆமா.
அதே மாரி நிலைமையில தான் இருக்கிறோம் நாங்களும்.
ம் ஏன்னா படிக்கிறவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு மெயினாக பாதுகாப்பான வேணும்.
ஏதோ சொல்றது நம்பிக்கை.
இந்த மாதிரி மழை வந்தோம்னா இதில் எப்படி தங்கி எப்படி படிக்கணுன்ற எண்ணமே வராது. இதெல்லாம் இதை இதை ஒரு முட்டை கொட்டுறீங்க.
तू बोली पढ़छन उनको बेखन को इनमें डर लगा तुम बोली वीर ना करनी तू।
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் உண்மையிலே ரொம்ப பாராட்டுறேன். இந்த அளவுக்கு லெவன்த் வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா படிக்க படிக்க வச்சிருக்காங்க. மேற்கொண்டு வந்து படிங்க, அப்பா அம்மா ரெடியாக இருக்காங்க படிக்க வைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து அவங்க வந்து தைரியமாக அனுப்புகிறாங்க உங்களை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது ஏழாவது அப்படி கொஞ்சம் வீட்டில் வந்து பயந்து நிப்பாட்டிடுறாங்க. தைரியமாக படிக்க அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அவங்க பேரை காப்பாற்றுற மாதிரி படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு.
இந்த தமிழ்நாடு பசங்க கூட எதுனா இதுவாயிருன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
ம் ஆமாம் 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 நினைக்கல.
ஆனா எங்க அம்மா அப்பா அந்த மாதிரி நினைக்கல.
ஆமாம் ஆமாம்.
என் பொண்ணு பத்தி எனக்கு தெரியும், அவங்க எப்படி இருப்பாங்க.
ம் ம்
நம்ம பொண்ணு மேல நம்ம நம்பிக்கையா இருந்தா தான் எதனா ஒண்ணு பண்ண முடியும்.
ஆமாம்
நம்மளே அந்த பசங்களுக்கு எதனா சொல்லி அவங்க வாழ்க்கை எதுக்கு ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு. எங்க அம்மா வந்து மத்தவங்க மாதிரி இந்த இது பண்றது அந்த வேலைக்கு போறதுக்கெல்லாம் சொல்லாம நாலு பேரையும் படிக்க தான் வச்சாங்க.
ஆமாம் வச்சிருக்காங்க. ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ஆ
இது ஓர வஞ்சனம் பார்க்காம ஆண்களையும் படிக்க வச்சிருக்காங்க, பொண்ணையும் படிக்க வச்சிருக்காங்க.
ஆ ம்
ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் தான் அது. சரிம்மா, நல்லா அப்பா அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க பேரை காப்பாற்றணும். ஒரு வேலைக்கு போயிட்டு நல்லா ஒரு உங்களால் மாறணும்.
ம்.
உங்கள் சமூகமே, உங்கள் சமூகம் மாறுதோ இல்லையோ, உங்கள் ஃபேமிலி ஃபஸ்ட்டு மாறணும். அதை பார்த்துட்டு சரி பரவாயில்ல இந்த பொண்ணு வந்து படிச்சது படிச்சதால அவங்க வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்ட்டு உங்களை பார்த்துட்டு இன்னும் நாலு பேர் படிக்கணும். அவங்கள அவங்க டெவலப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் இருக்கணும். சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றிம்மா. Thanks.